சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு 4 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்கு தேவையான வாசனை பொருட்கள் சேர்க்க போகிறோம். பட்டை, கிராம்பு அளவு பார்த்துக்கோங்க, ஏலக்காய், கல்பாசி, ஜாதிபத்திரி, ஒரு பிரியாணி இலை. ஜாதிபத்திரி போடுறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க தாளிப்புக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அது சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 20 சின்ன வெங்காயம் கிட்ட கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து போட்டுட்டு நல்லா வந்து இந்த சின்ன வெங்காயத்தோட வாடை போகிற மாதிரி இதை நம்ம நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் கூட கலர் நல்லா மாறி வரணும். இப்போ கிராம்பு பட்டை கிராம்பு வகைகள் போட்டிருக்கோம். அடுத்து வெங்காயம் போட்டு வதக்கியாச்சு. இப்போ இஞ்சியும் பூண்டும் சம அளவு எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதிலிருந்து 2 ஸ்பூன் அளவு எடுத்து போட்டாச்சு நம்ம. இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. அந்த எண்ணெயிலேயே வெங்காயத்தோட இந்த இஞ்சி பூண்டும் சேர்ந்து நல்லா அதோட பச்சை வாடை போகிற மாதிரி நம்ம வதக்கி விட்டுறணும். சிக்கன் வந்து ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன் நான். அதையும் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் இருத்தி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து இந்த மசாலாவோடையே நம்ம கிளறி எடுத்துக்க போகிறோம். இந்த போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா கிளறி விடுங்க. இப்போ அடுத்து ஒவ்வொரு மசாலாவாக எப்படி சேர்க்கலான்னு பார்க்கலாம். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தோடையுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இந்த குழம்பு. இதை வந்து இப்போ நல்லா வதக்கி விடுறோம். நம்ம இந்த ஸ்டேஜில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நல்லா வதக்கி விட்டிங்கன்னா இந்த சிக்கன்லேருந்தே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தண்ணி வந்து வெளியில் வரும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், அந்த சிக்கன்லேருந்தே நம்மளுக்கு தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமும் வதக்கணும். தக்காளி வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கோம். நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளியும் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி கரைய வதக்கி விட்டுக்கோங்க இந்த குழம்புக்கு. குழம்போட டேஸ்ட் வந்து நம்ம வதக்குறதுல தான் இருக்குது. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சேர்க்குறோன்னு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம மசாலா வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாங்க இது. ஒரு 3 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். நான் வந்து காரம் கம்மியாக சாப்பிட்றனால நாங்கள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டோம். நீங்கள் வந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த குழம்புக்கு கரெக்டாக இருக்கும். வீட்டில் அரைச்ச மசாலா பொடி, குழம்பு பொடி நான் வந்து சேர்த்துருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் போட்டு அந்த மசாலா பொடியோடு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த மசாலாவோட எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ தான் உப்பு சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு முன்னாடியே சேர்த்துருந்தாலும் பரவாயில்ல, இப்போ சேர்த்தாலும் பரவாயில்ல. உப்பு வந்து நல்லா இறங்கணும். இறங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து நல்லா குக்கர்லேயே வச்சு வேக விட போகிறோம். பாருங்கள், நான் எந்த அளவு வதக்கியிருக்கேன்னு காமிக்கிறேன். இப்போ இந்த வதக்குனதோட கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கணும் நம்ம. பாருங்கள், முங்கிடுச்சு. நான் அந்த மசாலா வந்து முங்கி கொஞ்சோண்டு 1 இன்ச் வரைக்கும் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா இந்த குக்கரை வந்து மூடி போட்டு நான் வந்து விசில் விட போகிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு 5 விசில் கிட்ட விட்டிங்கன்னா சிக்கன் வந்து நல்லாவே வெந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ தான் நான் வந்து மூடியாச்சு குக்கரை. மூடிட்டு ஒரு 5 விசில் வந்துடுச்சு இந்த குழம்பு. இப்போ 5 விசில் முடிஞ்சு கொஞ்சம் கேஸரெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு பார்க்குறப்போ உங்களுக்கு குழம்பு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதோட நம்ம ஒரு தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய், சோம்பு, கசகசா, முந்திரி பருப்பு அளவுகள் பார்த்துக்கோங்க. இதை நல்லா மையாக நம்ம வந்து அரைக்கணும். அரைச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரில் வச்சுருந்த அந்த குழம்போட இந்த மசாலாவையும் சேர்த்துக்க போகிறோம். கடைசியாக அந்த தேங்காய் மசாலாவும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அந்த ஜாரையே கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த தேங்காய் வந்து அந்த குழம்போட நல்லா வந்து உங்களுக்கு கொதிக்க விடணும். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கசகசா சோம்போட பச்சை வாடை போகிற மாதிரி அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இந்த பழைய குழம்போட நம்ம பாருங்கள் கொதிக்க விடுறோம். அந்த நுரையெல்லாம் வந்து வந்துட்டுருக்கா, இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு அடங்கணும். அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்படி நுரைச்சி வருதுல்ல, இந்த நுரையெல்லாம் போய் லைட்டாக எண்ணெய் கூட பிரிஞ்சு வரும் உங்களுக்கு. கடைசியாக கொத்தமல்லி இலைகள் போடணும். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியான ஒரு சிக்கன் குழம்பு வந்து ரெடி.